தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை பொதுமக்கள் உற்சாகத்துடன் கொண்டாடும் வகையில் தமிழ்நாடு அரசின் சார்பா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு நீல கரும்பு, வேட்டி, சேலை அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரூபாய் மூன்றாயிரம் ரொக்கமாக வழங்கப்படும் என மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறிவித்து சென்னை ஆலந்தூரில் இப்பணிகளை துவக்கி வைத்து சிறப்பித்தார். இதனை அடுத்து அரியலூர் மற்றும் உடையார்பாளையம் பகுதியில் நியாய விலைக் கடைகளில் இத்திட்ட துவக்க நிகழ்ச்சியானது நடந்தது. அரியலூர் மாவட்ட கழக செயலாளரும் மாண்புமிகு அமைச்சருமான சாசி Sivasankar அவர்கள் இரண்டு லட்சத்து ஐம்பத்து ஓராயிரத்து எழுநூற்று அறுபத்தோரு அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு மற்றும் தொகுப்பு வழங்கும் பணியினை தொடங்கி வைத்து சிறப்பித்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ரத்தினசாமி, ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் காசோகா கண்ணன் மற்றும் கூட்டுறவுத்துறை இணை பதிவாளர் உமா மகேஸ்வரி, நகரமன்ற தலைவர் சாந்தி கலைவாணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அதேபோல் பெரம்பலூர் நகராட்சிக்குட்பட்ட துரைமங்கலம் மற்றும் குன்னம் வட்டம் அந்தூர் நியாய விலைக் கடைகளிலும் கூட்டுறவுத்துறை சார்பாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் குன்னம் சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான சாசி Sivasankar அவர்கள் கலந்து கொண்டு அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கக்கூடிய குடும்பங்களுக்கும் தமிழ்நாடு அரசின் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சியை துவக்கி வைத்து சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் நா. மிருணாலினி, பெரம்பலூர் சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகரன், மாவட்ட கழக பொறுப்பாளர் வி. ஜெகதீசன், மாவட்ட வருவாய் அலுவலர் கண்ணன், மேலும் அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் என பலரும் பங்கேற்றனர்.